வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் மத்திய மேற்கு வங்கக்கடல், ஆந்திராவுக்கு கிழக்கு பகுதி காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து நாளை அக்டோபர் 2ஆம் தேதி தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்து நாளை அக்டோபர் 2ஆம் தேதியே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்து சிறு புயலாக வலுப்பெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக ஒடிசாவில் அக்டோபர் 3ஆம் தேதி தரையேறி வட மேற்காக பயணிக்கும். இந்த நிகழ்வு எவ்வளவு வேகமாக தீவிரமடைகிறதோ தரையை தொட்டவுடன் வேகமாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு ஒடிசா, சத்தீஸ்கர், மேலும் ஜார்க்கண்ட், பீகார், உத்தரப்பிரதேசம் நோக்கி பயணிக்கும் என்றும் வடமேற்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இமயமலை ஒட்டியுள்ள மாநிலங்களுக்கு கடுமையான மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. அக்டோபர் 4, 5, 6 தேதிகள் கடுமையான மழைப்பொழிவு இமயமலை ஒட்டியுள்ள மாநிலங்களுக்கு கொடுக்க இருக்கிறது. அதே வேளையில் ஒடிசா, மேற்கு வங்கம், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், பீகார் இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. அதே வேளையில் அரபிக்கடலில் குஜராத்துக்கு மேற்கு பகுதி ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வும் மேற்கு நோக்கி பயணிக்கும் பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து ஓமனை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு ஓமனை தரையேறாமல் மீண்டும் அரபிக்கடல் கிழக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் இந்தியாவை நோக்கி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்களை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை இப்போது தீவிரமாக இருந்தாலும் அக்டோபர் 8ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக உள் மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் வரும் நாட்கள் இன்று முதல் வெப்பச்சலன படிப்படியாக அதிகரிக்கும். இன்றை விட அக்டோபர் 1 விட 2 பரவலாகவும், 2 விட 3 மேலும் பரவலாகவும், 4 சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. 5, 6, 7 தேதிகள் தமிழகத்தில் குறைவான வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது வட மாநிலங்களிலிருந்து வரும் வெப்ப நீராவி காற்று வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு உள்நோக்கி பயணிக்கும் பொழுது வட மாநிலங்களிலிருந்து வரும் வெப்ப நீராவியை தடுத்து நிறுத்தும் என்பதால் தமிழகத்தில் அக்டோபர் 5, 6, 7 தேதி குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 7ஆம் தேதி முதல் மீண்டும் வளிமண்டல சுழற்சி மூலம் ஒரு பரவலான மழைப்பொழிவு அடுத்தடுத்த நாட்கள் தமிழகத்தில் தொடர்ந்து மழை வானிலையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. அக்டோபர் 6ஆம் தேதி வரை காற்று பகுதிக்கு குறைவாகவும், அக்டோபர் 7ஆம் தேதியிலிருந்து ஒரு பரவலான மழைப்பொழிவு, அதுவும் 8ஆம் தேதியிலிருந்து ஒரு பரவலான மழைப்பொழிவு தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் அக்டோபர் 12ஆம் தேதிக்கு பிறகு ஒரு மழைக்காலமாக தமிழகத்தில் மழைக்காலமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை லேசான மழைப்பொழிவாக மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆங்காங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மேற்கு பகுதியில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் லேசான மழைப்பொழிவு. அதேவேளையில் தென்காசி, விருதுநகர் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி, மேலும் கோயம்புத்தூர் மேற்கு பகுதி, வால்பாறை இந்த இடங்களாம் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரிக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று தமிழகத்தில் நிலப்பரப்பில் வெப்பச்சலன மழை என்பது பெரும்பாலும் வேலூர், காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மதுராந்தகம், மேலும் கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, புதுச்சேரி இந்த இடங்களில், திருவண்ணாமலை இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலனம் இன்று பெரும்பாலும் நள்ளிரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வேறு எங்கும் பெரிய அளவில் இன்று மழை கிடைக்க வாய்ப்பில்லை தமிழகத்தை பொறுத்தவரை. நாளை செப்டம்பர், மன்னிக்கணும், அக்டோபர் 2ஆம் தேதி தமிழகத்தில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து கணவாய் பகுதிகளுக்கு லேசான சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு எப்போதாவது ஒரு முறையோ இரு முறையோ லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திருநெல்வேலி கிழக்கு பகுதி ஓரிரு இடங்கள் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி கிழக்கு பகுதி ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை அக்டோபர் 2ஆம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்திலும் ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, தேனி, மேலும் திண்டுக்கல் இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வடக்கு பகுதி குறைவாகவும் மேலும் கிழக்கு பகுதியும் பல்லடம் சுற்று வட்டாரங்களுக்கும் குறைவாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை. மேலும் திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கங்கே சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே மழை கிடைத்தாலும் கூடுதலான பரப்பு என்பது திண்டுக்கல், மன்னிக்கணும், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல், கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழை ஓரிரு இடங்களில் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். மேலும் தஞ்சாவூர், வேதாரண்யம், முத்துப்பேட்டை, திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவு. கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கே குறைவாகவும் குறைவான பரப்பிலும் கிழக்கே சில சில மழைப்பொழிவு கூடுதலான மழைப்பொழிவாக இருக்க வாய்ப்புள்ளது. அதிலும் மத்திய மாவட்டங்கள் சுற்று வட்டாரங்கள் மேல் டெல்டா மாவட்டங்களும் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் 2ஆம் தேதி. அக்டோபர் 3ஆம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்தில் மேலும் பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்திலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்திலும் சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்திலும் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் விருதுநகர் மாவட்டத்தில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கே செல்ல செல்ல மழைப்பொழிவு அதிகரிக்கும். அதிலும் கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, தேனி, திண்டுக்கல், மதுரை இந்த இடங்கள்லாம் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் 3ஆம் தேதி. அதேபோல் கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு காற்றுப்பகுதிக்கும் முன்னேறி வந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சிக்கு குறைவாகவும் தாராபுரத்துக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் பல்லடம் சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் இல்லாவிட்டாலும் நள்ளிரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் கிழக்கு பகுதி, கோயம்புத்தூர் மாநகரம் வடக்கு பகுதியெல்லாம் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரிக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி, கரூர், நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் கரூர், நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர் அக்டோபர் 2ஆம் தேதி மழை கிடைத்தாலும் 3ஆம் தேதி பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மேலும் திருவாரூர், வேதாரண்யம், முத்துப்பேட்டை, கும்பகோணம், நெய்வேலி, சீர்காழி, சிதம்பரம் இந்த இடங்கள்லாம் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம், மேலும் செங்கல்பட்டு, விழுப்புரம், மதுராந்தகம், கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், மேலும் திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர் என்று அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பரவலாகவே கனமழை, மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு பரப்பில் குறைவாகவும் குறைவான மழையும், கிழக்கே செல்ல செல்ல படிப்படியாக மழை அதிகரிக்கும். கடலோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் 3ஆம் தேதி. அக்டோபர் 4ஆம் தேதி சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் ஆங்காங்கே மழை கிடைத்தாலும் பரவலான மழைப்பொழிவாக தமிழகத்தில் அமைய இருக்கிறது. அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 5, 6, 7 இந்த 3 நாட்களும் தமிழகத்தில் குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தென் மாவட்டங்கள், மேலும் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் வடகடலோர மாவட்டங்கள் குறைவான மழையே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆந்திராவில் நிலை கொண்டிருக்கும் நிகழ்வு உள் மாநிலங்களில் நிலை கொண்டிருக்கும் என்பதால், தரையேறி உள் மாநிலங்களில் நிலை கொண்டிருக்கும் என்பதால் வரக்கூடிய வட மாநிலங்களிலிருந்து வரும் காற்றை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும். இதன் காரணமாக தமிழகத்தில் இருக்காற்று இணைவின் காரணமாக குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் வளிமண்டல சுழற்சியும் தமிழகத்தில் மிக நெருக்கமாக வந்து அக்டோபர் 7ஆம் தேதிக்கு சற்று பரப்பில் கூடுதலாகவும், 7ஆம் தேதியை விட 8ஆம் தேதியிலிருந்து எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. அக்டோபர் 8ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரியாக இருந்தாலும் சரி, திருநெல்வேலியாக இருந்தாலும் சரி, தென்காசியாக இருந்தாலும் சரி, அதே வழியில் கோயம்புத்தூர் தெற்கு பகுதி பொள்ளாச்சியாக இருந்தாலும் சரி, எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. அனைத்து மாவட்டங்களுக்கும் கனமழை ஒரு இரு இடங்களில் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் 8ஆம் தேதி. அக்டோபர் 8ஐ விட 9, 10, 11 என்று அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தமிழகத்தில் மழை வானிலையாக அமையிருக்கும். இலங்கைக்கு தெற்கு பகுதி ஒரு வளிமண்டல சுழற்சி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தொடர்ந்து தமிழகத்தில் ஒரு மழை வானிலையாக அமைய இருக்கிறது. அக்டோபர் 12ஆம் தேதிக்கு பிறகும் தொடர்ந்து வளிமண்டல சுழற்சிகள் தமிழகம் நோக்கி வரும் என்பதால் அடுத்தடுத்த நாட்கள் மழை வானிலையாக இருக்க வாய்ப்புள்ளது. அதிலும் அக்டோபர் 14, 15 தமிழகத்தில் ஒரு மழைக்காலமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலுக்கு அக்டோபர் 13ஆம் தேதி அந்தமான் கடற்பகுதிக்கு ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு மேற்கே முன்னேறி வர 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 கிழக்கு காற்றை கொண்டு வந்து தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு, ஒரு வடகிழக்கு பருவமழை துவங்கியது போல மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு மேற்கே செல்ல செல்ல படிப்படியாக ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுத்து அப்படியே வடகிழக்கு பருவமழையாக துவங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு அக்டோபர் 2ஆம் தேதி தொடங்கும் மழை அக்டோபர் 7ஆம் தேதி வரை குறைவான பரப்பிலே மழை கிடைக்கும். அக்டோபர் 8ஆம் தேதியிலிருந்து தான் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்கும். ஆனால் மத்திய மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்டங்கள் உள்பகுதி, மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கெல்லாம் அக்டோபர் 2ஆம் தேதி முதல் நல்ல மழையாக கிடைத்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, மேலும் கோயம்புத்தூர் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் ஆரம்பத்தில் குறைவாகவும் அக்டோபர் 8ஆம் தேதி முதல் உங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆரம்பத்தில் குறைவான மழை என்பது குறைவான பரப்பிலே அங்கங்கே அங்கங்கே குறைவான பரப்பில் மழை கிடைக்கும். அக்டோபர் 2ஆம் தேதிக்கு பிறகு அக்டோபர் 8ஆம் தேதி முதல் உங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து நல்ல மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் ஒரு நிகழ்வு தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டாலும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து சிறு புயலாக கூட வலுவடைந்து ஒடிசாவில் கரை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுது. இந்த நிகழ்வு வேகமாக தீவிரமடைந்து வேகமாக தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் காற்றின் வேகம் இன்று அக்டோபர் 1, 2, 3, 4ஆம் தேதி வரை மட்டுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவில் 45 முதல் 55 கிலோமீட்டர் ஆகும். இடையிடையே 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் வங்கக்கடலில் காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்கும். அதிகபட்சம் 55 முதல் 65 கிலோமீட்டர் ஆகும். இடையிடையே 70 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் அக்டோபர் 4ஆம் தேதிக்கு பிறகு அப்படியே காற்றின் வேகம் குறைந்துவிடும். அக்டோபர் 5ஆம் தேதி மேலும் காற்றின் வேகம் குறைந்து மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அக்டோபர் 5ஆம் தேதிக்கு பிறகு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.